Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 7 இறை வார்த்தை 1. பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள், அப்பொழுதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்கள் பாவங்களை மன்னிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கையேந்தி நிற்பவரை காத்திருக்க வைத்ததற்காய் என்னை மன்னியும் சுவாமி. பாவ மன்னிப்பு பெற ஆவலாய் இல்லாமல் இருந்ததற்காக என்னை மன்னியும் சாமி. முழு உள்ளத்தோடும் முழு வலிமையோடும் உம் வழியில் நடந்து செல்லாமல் இருந்ததற்காக என்னை மன்னியும் சாமி. என் தந்தையும் தாயையும் மதித்து நடவாமல் இருந்ததற்காக என்னை மன்னியும் சாமி. பிறரை ஏளனம் செய்ததற்காக என்னை மன்னியும் சாமி. வஞ்சனை மிகுந்த எங்களது பேச்சிற்காய் எங்களை மன்னியும் சாமி. மாய வித்தை காட்டி பிறரை ஏமாற்றியதற்காய் என்னை மன்னியும் சாமி. உமது ஆற்றலை உணராமல் போனதற்காய் என்னை மன்னியும் சாமி. எளியவரையும் வறியவரையும் கொடுமைப்படுத்தியதற்காய் என்னை மன்னியும் சாமி. எதிரி பசியோடு இருந்த பொழுது உணவு கொடுக்காமல் இருந்ததற்காய் என்னை மன்னியும் சாமி. ஆம், எங்கள் அன்பு தகப்பனே, அந்த நாளில் கொடுத்த வார்த்தை கூட, பிறர் குற்றங்களில் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள், அப்பொழுதுதான் நீங்கள் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆம் தகப்பனே, நாங்கள் செய்கிற பாவங்களை எல்லாம் மறைப்பதற்காக அதை பிறரிடத்தில் நாங்கள் சொல்கிறோம் தகப்பனே. நாங்கள் செய்கிற தவறை ஒரு நாள் கூட நாம் ஒத்துக்கொள்வதே இல்லை தகப்பனே, நாம் ஒத்துக்கொள்வதே இல்லை. நம் பாவங்களை நாம் மனதிலிருந்து எடுத்து அதை ஆண்டவரிடத்தில் நம் பாவங்களை அறிக்கையிடும்போது நிச்சயமாக நமக்கு பாவ மன்னிப்பு கொடுக்க அவர் இருகரம் விரித்தவராய் இதயத்தை திறந்தவராய் நமக்காக காத்திருக்கிறார். அதை நாம் மறந்து விடுகிறோம். அன்றைய நாளில் கூட ஆதாம் ஏவாளை படைத்த தேவன் ஏவாளிடத்தில் கேட்கும்போது, இந்த கனியை ஏன் சாப்பிட்டா என்று கேட்டபோது அந்த மகள் அந்த பாம்பை காட்டினாள். அந்த பாம்பை என்னை ஏமாற்றியது என்று தாம் செய்த தவறை மறந்தாள். கடவுள் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன அந்த கனியை அவள் அந்த தவறை மறந்து அவள் சாப்பிட்டாள். ஆனால் அவளுடைய வாழ்க்கை எந்த நிலையானது? சாப்பிட்டது ஆதாமுக்கும் கொடுத்தபோது ஆதாம் வந்து, நீர் கொடுத்த இந்த பெண்ணால் தான் இந்த பழத்தை நான் சாப்பிட்டேன் என்று அந்த பெண் மீது தன் குற்றத்தை அவர் வைத்தார். அதுபோல இந்த நாளில் கூட நாம் செய்கிற தவறுகளை நாம் மறந்து பிறரிடத்தில் அந்த குற்றங்களை நாம் எடுத்துரைக்கிறோம். பிறரை குற்றவாளிகளாய் நாம் நிறுத்தும் போது பாவம் நமக்கு வந்து சேரும் என்ற எண்ணத்தை நாம் மறந்து விடுகிறோம். இந்த நாளில் கூட நாம் செய்த பாவங்களுக்காக ஆண்டவரிடத்தில் நாம் மன்னிப்பு கேட்போம். நிச்சயமாக நம் தேவன் நம்மை மன்னித்து புது படைப்பாய் புதிய இதயத்தை நமக்கு தருவார் என்ற நம்பிக்கையோடு கூட இந்த இரவு பொழுது செபிப்போமா?
ஜெபிப்போமா? இந்த விண்ணலம் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.